பண்ருட்டினாலே முந்திரி தான் ஃபேமஸ்ஸு. அந்த முந்திரியில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஒன் எயிட்டி. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். பார்க்கறதுக்கு சைஸ் நல்லா பெருசாக இருக்கும், ரேட்டும் அதிகமாக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது டபிள்யூ டூ ஃபார்ட்டி. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா சைஸ் தான் வித்தியாசம். அதே மாதிரி கவுண்ட் வித்தியாசம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது த்ரீ டுவெண்ட்டி. இதுவும் த்ரீ டுவெண்ட்டிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ரேட்டு வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி கவுண்ட் வித்தியாசம் இருக்குது, சைஸ் சின்னதாக இருக்கும். இது எல்லாமே வந்து சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி இடத்துல கடையில் விற்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது எஸ்டபிள்யூ. இது சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. இதுவுமே கடைங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த பயிரெலாம் உடஞ்சாக்கா வர்றது தான் இந்த ஜேஹெச். இந்த ஜேஹெச்சுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேக்குக்கு மேலே வைக்கிறது அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜேகே இருக்குது. இந்த ஜேகே வந்து இதை அரைச்சி கே காஜு கத்லி பண்ணுவாங்க. இந்த ஜேகேக்கு அப்புறம் அடுத்துக்கு ஒரு வெரைட்டி இருக்குது, அது எல்டபிள்யூபி. இதுவுமே காஜு கத்லி பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்களோட என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்டபிள்யூபி டூன்னு சொல்லுவோம். இது அதுக்கப்புறம் வர சின்ன சைஸு. இதுவும் அது மாதிரி இந்த பேக்கரி ஐட்டங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இது எஸ்டபிள்யூபி. இது இந்த ஐஸ்கிரீம் கடைங்களுக்கு, இதுக்கு இந்த கேக்குக்கு மேலே தூவுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது பிபி. இதுவுமே அதே தான். இது எல்லாமே வந்து பேக்கரி ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் வந்து சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி ஐட்டத்தில் இது பண்ணுறது. இன்னும் சில வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது, அதை நம்ம இதில் கொண்டு வரல. உங்களுக்கு ஹோல்சேல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.